அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட ஒரு பெருவிழாவை இந்த நாளில் கொண்டாடுகிறோம். ஆண்டவர் இயேசுவை காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட இந்த பெருவிழாவிலே நாம் என்ன சிந்தனைகளை உள்வாங்கிக் கொள்ள இருக்கிறோம்? மூன்று காரியங்களை பற்றி இந்த நாளில் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். ஒன்று, திருச்சட்டத்தை நிறைவேற்றச் சென்றார்கள் என்பதை நாம் வாசிக்கின்றோம். எதற்காக ஆலயத்திற்கு சென்றார்கள்? திருச்சட்டத்தை நிறைவேற்ற, மோசேவின் சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவர் இயேசுவும் அன்னை மரியாளும் சூசையப்பரும் ஆலயத்திற்குள்ளாக சென்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த திருச்சட்டத்தை நிறைவேற்றுவதில் அன்னை மரியாளும் சூசையப்பரும் மிகவும் கவனமாக இருந்தார்கள். ஆண்டவர் இயேசு பிறந்த 8வது நாளில் அவருக்கு திருமுழுக்கு கொடுத்தார்கள். இன்று தூய்மை சடங்கை நிறைவேற்றுவதற்கு 40வது நாளில் ஆண் தலைப்பேரான இந்த மகனை அர்ப்பணிப்பதற்காக செல்கிறார்கள். திருச்சட்டப்படி நிறைவேற்றுவதற்காக செல்கிறார்கள். நாமும் திருச்சட்டம் என்பது நமக்கும் இருக்கிறது, திருச்சபை சட்டம் என்பது நமக்கும் இருக்கிறது, கிறிஸ்தவ கடமை என்று நமக்கும் இருக்கிறது. இந்த கிறிஸ்தவ கடமையை நாமும் நிறைவேற்றுகிறோமா? இந்த நாளில் சிந்தித்து பார்க்க வேண்டும். குழந்தை பிறந்த உடனடியாக ஒரு மாசத்துக்குள்ளேயே திருமுழுக்கு கொடுக்கலாம் அப்படின்றது உண்மைதான். ஆனா நம்ம திருமுழுக்கு ஒரு மாதத்திற்குள்ளாக கொடுக்கிறோமா? இன்னைக்கு குழந்தைகளுக்கு ஒரு வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, 3 வருஷம் எடுத்துக்கொள்கிற பிள்ளைகள் எல்லாம், குடும்பங்கள் எல்லாம் இன்னும் கத்தோலிக்க திருச்சபையில் தான் இருக்கிறார்கள். அப்ப கிறிஸ்தவ கடமை அந்த பிள்ளைகளுக்கென கொடுக்க வேண்டிய இந்த திருமுழுக்கை சரியான நேரத்தில் நாம் பல நேரத்துல கொடுப்பதில்லை. திருமுழுக்கு மட்டும்தானா? யோசித்து பாருங்க, நற்கருணையை பெற்றுக்கொள்வது, நற்கருணை என்ற திருவருட்சாதனத்தை கொடுப்பதற்கு கூட இன்னும் தயங்குகிறார்கள். அது 10 வயசாயிருச்சு, 12 வயசாயிருச்சு, 10ஆம் கிளாஸ் முடிச்சிட்டான், கொடுக்க மாட்டாங்க. ஒரு சிலர் அப்பதான் கொடுக்க யோசிக்கிறாங்க, ஒரு சிலர் அப்பதான் சரி என்ன செய்யறது கொடுப்போம் அப்படின்றது மாதிரி. திருவருட்சாதனத்திற்கு ஒருபோதும் தயங்கக்கூடாது. அந்த கடமையை கிறிஸ்தவ கடமையாக நினைத்து தன் பிள்ளைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய அந்த கடமை என்று நாம் நினைத்து அதை செய்ய முன்வர வேண்டும், அதை செய்ய வேண்டும். அதில் எந்த தயக்கமும் காட்டக்கூடாது. உறுதி பூசல், இன்னைக்கு ஒரு சில மேரேஜ் முடிச்சாலும் கூட உறுதி பூசல் படித்திருக்காங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஒரு சிலர் 12th முடிப்பாங்க, படிப்பாங்க, படிச்சு வேலைக்கு போயிருவாங்க, அப்படியே இருந்துருவாங்க. இந்த உறுதி பூசல் டயத்துல வரமாட்டாங்க. என் பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்கான் வெளியில காலேஜ், என் பிள்ளை ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான், என் பிள்ளை வெளிநாட்டுல இருக்கான், வரமாட்டான், அதோட மறந்துடுவாங்க. கல்யாணத்துக்கு வரும்போது உறுதி பூசல் பண்ணி எடுத்திருக்காரா அப்படின்னு கேட்டா பதில் சொல்லுவாங்க, இல்ல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு சிலர் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. உறுதி பூசல் அப்படின்ற ஒரு திருவருட்சாதனை பத்தி கவலைப்படாத கிறிஸ்தவ குடும்பங்களும் கூட உண்டு. அப்ப கிறிஸ்தவ கடமையை நிறைவேற்றுவது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஆலயத்திற்கு குடும்பமாக சென்றார், இதுவும் கூட ஒரு கிறிஸ்தவ கடமைதான். குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் அத்தனை பேரும் ஒரே குடும்பமாக ஆலயத்திற்கு செல்வதும் கூட கிறிஸ்தவ கடமைகளில் ஒன்று என்பதை நான் நினைத்து பார்க்க வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும். இது முதல் காரியம். இரண்டாவதாக, encountering the Lord in the temple. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சந்தித்தார்கள். யாரு? சிமியோனும் அன்னாவும். அவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். மெஸ்ஸியாவை காணும் முன் சாக போவதில்லை என்று சிமியோன் உறுதியேற்றிருந்தார். எதிர்பார்த்து காத்திருந்த அந்த மெஸ்ஸியாவை பார்க்கும் வரை நாங்கள் இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம் என்று அல்லும் பகலும் திருப்பணி செய்து கொண்டிருந்தார். அப்ப கடவுளை சந்திப்பது, கடவுளை உணர்ந்து கொள்வது, கடவுளை கண்டுகொள்வது, ஆண்டவர் தன்னுடைய ஆலயத்திற்குள்ளாக வருகிறார். எருசலேம் ஆலயத்திற்குள்ளாக, அவருடைய ஆலயம், அவருடைய ஆலயத்திற்குள்ளாக ஆண்டவர் இயேசு நுழைகிற போது சிமியோன் அந்த குழந்தையை கண்டு மகிழ்கிறார். என்ன சொல்றாரு? கையில் ஏந்தி, சிமியோன் அந்த குழந்தையை கையில் ஏந்தி, மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. கடவுளை இனிமே நான் சாகலாம், இனிமே நான் செத்து போகலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் மீட்பை கண்டுகொண்டேன். எப்ப? ஆண்டவர் இயேசுவை கையில் ஏந்தியவராக நான் மீட்பை கண்டுகொண்டேன், மெஸ்ஸியாவை கண்டுகொண்டேன், கிறிஸ்துவை கண்டுகொண்டேன் என்று சொல்றார். நம் வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் இயேசுவை கண்டுகொள்கிறோமா? சிமியோன் கையில் ஏந்துகிற போது ரத்தமும் சதையுமான அந்த உடலை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏந்துகிற போது கிறிஸ்துதான், மெஸ்ஸியாதான், மீட்புதான், இவர்தான் அந்த மீட்பர் என்று கண்டு கொண்டாரே. நம் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு போகிறோம். திருப்பலிக்கு ஒவ்வொரு நாளும் போகிற போது ஆண்டவர் இயேசுவை கரங்களில் பெற்றுக் கொள்கிற நாம், இது மீட்பர் தான், என் ஆண்டவர் தான், என் மெஸ்ஸியா தான் என்று விசுவாசத்தோடு பெற்றுக் கொள்கிறோமா, கண்டு கொள்கிறோமா? ஆண்டவரை சந்திக்கின்றோமா? நமது வாழ்விலே ஆண்டவர் தான் என்ற உணர்வை பெற்றுக் கொள்கிறோமா? அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இந்த நாளில் நாம் சிந்தித்து பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். மூன்றாவதாக, நம்மையே ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். நம்மை ஆண்டவருக்கு எப்படி அர்ப்பணம் செய்வது? ஆண் தலைப்பேர் அனைத்தையும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் அந்த முதல் கனியை ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சட்ட நூல்கள் நமக்கு சொல்கிறது. விடுதலை பயன் நூல் அதிகாரம் 13 இறை வார்த்தை 2 பார்க்கிறோம். தலைப்பேர் அனைத்தும் எனக்கு அர்ப்பணம் செய்ய என்று கடவுள் கட்டளையிடுகிறார். அப்ப அந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்காக இன்று ஆலயத்திற்கு செல்கிறார்கள். அப்ப குழந்தை, முதல் குழந்தை, தலைப்பேரான குழந்தை, அதை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் ஒரு காலத்துல இருந்துச்சு. முதல்ல என்ன செய்வாங்கன்னா, இப்ப குழந்தைகள் ஒரு குழந்தையை கடவுளுக்கு நான் கொடுக்கணும்ப்பா, இந்த ஒகேஷன், இறை அழைத்தல், இதற்காக எந்த அளவுக்கு நம்ம பிள்ளைங்களை தூண்டி எழுப்புறோம், அல்லது கடவுளுக்கு என் பிள்ளைகளை அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று ஆசிக்கிறோம், ஆசைப்படுகிறோம். இறை அழைத்தலுக்காக, ஆண்டவருடைய பணிக்காக, ஆண்டவருடைய சேவைக்காக தம் பிள்ளைகளை ஆண்டவருக்கான அர்ப்பணம் செய்வதற்கு இந்த நாளில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இது முதல் காரியம். இரண்டாவதாக, நம்முடைய திறமை, உழைப்பு, இதை எப்படி ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்ய முடியும்? நம்முடைய திறமை, நம்மளுக்கு திறமை இருக்கிறதால் கடவுளை மகிமைப்படுத்துவதற்காக அந்த திறமையை பயன்படுத்துகிறோமா? நான் உழைக்கின்ற உழைப்பை ஆண்டவருக்கு நான் அர்ப்பணம் செய்கின்றேனா? அப்ப நம்ம உழைப்பை ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்கின்ற போது ஆண்டவர் நம் உழைப்பை ஆசீர்வதிக்கிறார். அர்ப்பணத்தில் தான் ஆசீர்வாதம் கிடைக்கிறது என்பதை நாம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் நம்மை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஆர்வம், ஆசையை நாம் ஒவ்வொரு நாளும் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டவரை காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட அந்த நாளில், அர்ப்பணிக்கப்பட்ட அந்த விழாவிலே நாமும் கூட எப்பொழுது அர்ப்பணிக்க கற்றுக்கொள்கிறோமா, ஒப்புக் கொடுக்க கற்றுக்கொள்கிறோமா, வாழ்வில் வருகின்ற இன்ப துன்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க கற்றுக்கொள்கிறோமோ, நம் வாழ்வில் ஆசீர்வாதங்களை தேடுகிறோம் என்பதில் தான் உண்மை இருக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பெருவிழாவிலே நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். ஆண்டவருக்கு உகந்த ஒரு பெருவிழாவாக மாற்றுவோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.